உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. இந்த பயங்கரவாத தடை சட்டம் என்பது இலங்கையில் சாமானிய மக்களை கருத்து சுதந்திரத்தை தடை செய்து அரசாங்கம் சந்தேகப்படுபவர்களை குற்றவாளிகளாக்கி தண்டனைகளை வழங்கி கொண்டிருந்த ஒரு சட்டம் என்பதை நாம் யாரும் மறந்துவிடக்கூடாது. இந்த ருஷ்டி என்கின்ற நபரின் கைதும் அதன் பின்னர் அரசு வெளியிட்ட ஊடக அறிக்கையும் மிகவும் பாரதூரமான விடயங்களை எங்களுக்கு சுட்டிக்காட்டி கொண்டிருக்கின்றது. குறிப்பாக அரசாங்கம் கைது செய்த பின்னர் அவருக்கான சாட்சியங்களை தேடி அலைவது போல் எங்களுக்கு தோன்றுகின்றது. அரசாங்கத்திடம் போதிய சாட்சிகள் இருந்தால் நீதிமன்றத்திடம் சமர்ப்பித்து அவரை தடுத்து வைக்கின்ற ஆணையை நீதிமன்றத்தினூடாக பெற முடியும். அப்பொழுதுதான் அவருக்கும் குற்றம் சாட்டப்பட்டவரின் தரப்பு சார்பாக அவருக்கும் தான் குற்றவாளி இல்லை என்பதற்கான ஆதாரங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க முடியும். எனவே ஒரு தரப்பு இங்கு யார் குற்றவாளி என்று தீர்மானிக்கின்ற இந்த சட்டத்தால் இத்தனை காலம் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டார்கள் என்பதை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக முஸ்லிம் சமூகத்தை எடுத்துக்கொண்டால் சில காலத்திற்கு முன்பாக வைத்தியர் ஷாஃபி அவர்கள் கட்டாய கருத்தடை செய்கின்றார், அவர் ஒரு தீவிரவாதி என்று அவரை பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்தார்கள். இந்த கைதின் போது உதயகம்மன்பில, விமல் வீரவன்ச மற்றும் பலர், ஏனைய பல ஊடகங்கள் அவரை தீவிரவாதி, போதுமான ஆதாரங்கள் இருக்கின்றது என்று அனைத்து தரப்பும் குற்றம் சாட்டி இருந்தது. பின்னர் குற்றம் சாட்டப்பட்ட அத்தனை விடயங்களிலும் இருந்து அவர் விடுவிக்கப்பட்டார். ஆனால் எத்தனை ஆண்டுகள் அவரது வாழ்க்கை சிறையில் கழிந்தது. அவருக்கு மட்டுமல்ல, அவரது குடும்பத்திற்கும் ஒட்டுமொத்த சமூகத்துக்குமே, அவர்களது முஸ்லிம் சமூகத்துக்குமே இந்த பெயரால், இந்த விடயத்தால் ஒரு பாரிய சிக்கல் ஏற்பட்டது. பாரிய இன முறுகலை இது தோற்றுவித்தது. எனவே அவசரப்பட்டு ஒருவரை தீவிரவாதி என்று முத்திரை குத்துவதாலும் பயங்கரவாத சட்டத்தில் கைது செய்வதாலும் இன முறுகல்கள் இங்கு அதிகரிக்கின்றது என்பதை முதலில் அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும். அதேபோல் ஹிஜாஸ் ஹிஸ்புல்லா என்கின்ற சட்டத்தரணி சாதாரண சேரிட்டி வேலைகளில், தொண்டு வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருந்த காரணத்தால் அவர் சில பயங்கரவாத நிறுவனங்களிடமிருந்து பணம் வாங்குகின்றார் என்ற அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டார். அவரின் கைதின் பின்னர் கட்டார் சேரிட்டி என்கின்ற ஒரு தொண்டு நிறுவனம் தீவிரவாத நிறுவனமாக பட்டியல்படுத்தப்படுகின்றது. பின்னர் ஒரு வருடத்தின் பின்னர் அது தீவிரவாத நிறுவனம் அல்ல என்று இலங்கை அரசாங்கம் நீக்குகின்றது. பின்னர் இவரின் மேல் வைக்கப்பட்டிருந்த குற்றச்சாட்டுகள் அனைத்தும் இல்லை என்று இவர் விடுதலை செய்யப்படுகின்றார். இப்படி மாறி மாறி தீவிரவாதி என்பதும் பிறகு இல்லை என்பதும் அந்த குறிப்பிட்ட காலம் அளவிலே அவர்களது வாழ்க்கை நீதிமன்றத்திலும் சிறைச்சாலைகளிலும் கழிவதும் சமூக ரீதியான பிரச்சனைகள் ஏற்படுவதும் என்று இந்த சிக்கல்கள், இந்த வரலாறுகளை நாங்கள் நன்கு அவதானித்துக் கொள்ள வேண்டும். அதேபோல் ரம்சி ராசிக், இன்னும் பல முஸ்லீம் இளைஞர்கள் மிக மோசமான முறையிலே குற்றங்கள் எதிலும் ஈடுபடாமல் குற்றவாளிகள் ஆக்கப்பட்டு தண்டிக்கப்பட்டிருந்தார்கள். அது மட்டுமல்ல, ஆரூரன் உட்பட மேலும் பல தமிழ் அரசியல் கைதிகள் 15-20 வருடங்கள் கழித்து குற்றமற்றவர்கள் என நிரூபிக்கப்பட்டு விடுதலையாகி இருந்தார்கள். எனவே குற்றமற்றவர்களுக்கு எவ்வாறு தண்டனையை வழங்க முடியும் என்ற கேள்வியின் ஊடாகவே இந்த பயங்கரவாத தடைச்சட்டத்தை நாம் அணுக வேண்டும். இதனால் தான் மீண்டும் மீண்டும் பயங்கரவாத தடைச்சட்டம் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்துவதற்கான ஒரே காரணம், குற்றவாளிகள் தப்பித்தால் கூட நிரபராதிகள் தண்டனைக்கு உள்ளாக கூடாது என்கின்ற அந்த அடிப்படையில் என்பதை முதலில் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இன்னொரு விடயத்தை நீங்கள் நன்கு அவதானித்து பார்த்தால் உங்களுக்கு தெரியும். ஞானசார, விமல் வீரவன்ச, உதய கம்மன்பில, அம்பட்டிய சுமனானந்த தேரர் போன்றவர்கள் மிக மோசமான இனவாதங்களை கக்கி சமூகங்களுக்கிடையிலே குழப்பங்களை ஏற்படுத்தி, சமூகங்களுக்கிடையில் சீர்குலைவுகளை ஏற்படுத்தி, சில நேரங்களில் கலவரங்களை உண்டு பண்ணக்கூடிய பேச்சுக்களை பேசி, கொலை செய்வேன் என்ற பேச்சுக்களை பேசி எல்லாம் சாதாரணமாக எந்த சட்டத்திலும் கைது செய்யப்படாமல் வெளியில் நடமாடிக்கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவர்களது செயற்பாட்டுக்கு ஒரு விடயமும் தமிழ் முஸ்லிம் மக்களுடைய ஏதாவது ஒரு கருத்துக்கு இன்னொரு விடயம் என்று இது கையாளப்படுவது மிகவும் மோசமான ஒரு நடவடிக்கை என்பதை நாங்கள் மீண்டும் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். அதேபோல் ருஷ்டியினுடைய கைது குறிப்பாக இஸ்ரேல் தொடர்பான நிலைப்பாடு, பலஸ்தீன் தொடர்பான அரசியல் நிலைப்பாட்டை கேள்விக்குட்படுத்த.